வல்லநாட்டு ஐயா, லட்சுமி அம்மா, மணிகண்டா, சதுரகிரி ஒத்தக்கொம்பா, அண்ணாமலையை அறிவோம். உலக நாயகன் என்று அறியப்படுற கமலஹாசன் ஐயா, நீங்க ஒன்று தெரிஞ்சுக்கிடணும். தசாவதாரம் என்று ஒரு படம் எடுத்தீங்க. அந்த படத்துல உங்களுக்கு அவார்டு கிடைச்சிருக்கலாம், இல்ல பேரும் புகழும் கிடைச்சிருக்கலாம். ஆனா அது அல்ல எனக்கு விஷயம். ஒரு மன்னனை ஒரு குற்றவாளி மாதிரி சித்தரிச்சு ஒரு சினிமாவை எடுத்து ரிலீஸ் பண்ணினீங்க. அப்போ அந்த மன்னனானவன் ரங்கநாதரா படுத்து கிடக்கிற சிலையில ராமானுஜருங்கிற ஒரு கதாபாத்திரத்தை சங்கிலியால கெட்டி ரொம்ப கொடூரமா காட்டி அதை கொண்டு கடல்ல போடுற மாதிரி நீங்க சித்திரம் எடுத்தியா, சரிதானா? சித்திரம் எடுத்தது சரிதானாங்க ஐயா? அப்போ நான் என்ன கேட்கிறேன், அந்த மன்னன் ஜலசமாதி தான் செஞ்சாரு. ஜலசமாதிய நீங்க ஒரு மர்டரா காணிச்சது சரிதானா? அதாவது இறந்த பிறகு அந்த ஜடலத்தை கடலில் கொண்டு போடுங்க, நீ ஒரு ரெங்க, நீ ஒரு குரங்கு, நீ கடலுக்கு இரையாகணும், ஆனா பூமிக்கு. அப்ப கடலுக்குள்ள போடக்கூடியத நீங்க ஏன் ஒரு குற்றவாளியா காணிச்சிய? அந்த மன்னனே கேட்கிறேன், ஏன் நீங்க அந்த மன்னனை ஒரு குற்றவாளியா காமிச்சிய? அப்ப மன்னனோட பூமியில ஏன் வாழ்றிய? நமச்சிவாயா நமோ நாராயணா ஒண்ணுதான், ஆண்டாளும் ஒண்ணுதான், தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கிறது ஒண்ணுதான். அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி அந்த சினிமாவில் அப்படி நடிச்சிய? அப்போ அன்னைய காலத்துல உங்ககிட்ட கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு இல்லை, அன்னைக்கு எனக்கு தெரியும். ஏன்னா அந்த படத்துல நீங்க நடிச்சது சம்ஸ்கிருதமா இருக்கட்டும், இல்ல தமிழா இருக்கட்டும், அரபியா இருக்கட்டும், எந்த புக்ல படிச்சு நீங்க அந்த கதையை நீங்க சித்தரிச்சீங்க? அந்த புக்கை நீங்க திருவண்ணாமலைக்கு கொண்டு வாங்க. அதாவது நம்பிநாதனும் ஒண்ணுதான், எங்க சொக்கநாதனும் ஒண்ணுதான், அதாவது சங்கர நாராயணனும் ஒண்ணுதான், எங்க காந்திமதி அம்மாவும் ஒண்ணுதான், கோமதி அம்மாவும் ஒண்ணுதான். அப்படி இருக்கிற பூமியில சேரன் சோழ பாண்டியன், அதாவது ராஜராஜ சோழனே ரங்கமன்ன நம்பிநாதன் சொக்கநாதன் சொல்றேன். படம் எடுத்தது தவறு, ஆனா விட்டாச்சு. ஆனா உலக நாயகன் பட்டம் உனக்கு சரிதானா? ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு. ஏன்னா நீங்க படிக்கிறதுக்கு முன்னாடியே நடிக்க வந்துட்டீங்க, நானும் படிக்க போகாம நடிக்க போயிட்டேன். அதாவது வேலைங்கிற நடிப்பு. தயவு செய்து நான் சொல்றேன் கேட்டுக்கிடுங்க கமலஹாசன் ஐயா, உங்களுக்கெல்லாம் சினிமாவில் நடிச்சு பல பல அவார்டை வாங்கி கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ணி வீட்டில் வச்சுட்டு மறுபடியும் எதுக்கு ஒரு அரசியலுங்கிற பேர்ல உள்ள வந்து நம் மக்களுக்கு நல்லது செய்யறேன் அது செய்யறேன். ஏன் கர்நாடகாவுக்கு போங்க, ஏன் மகாராஷ்டிராவுக்கு போங்க, ஏன் டெல்லியில போய் குடியேறுங்க? ஏன் தாய்நாடு தமிழ்நாடு அப்படின்னு சொன்னா நீங்க நாமம் போட்டிருக்கீங்கன்னா நீங்க எரிக்கப்படுவீங்க. ஆனா அதே ஒரு கலாச்சாரத்துல அந்த ஜெயலலிதா அம்மா இந்த பூமியில வந்த காரணத்தினால அவங்களுக்கு புதைக்கப்பட்டிருக்கு. அது வெறும் ஒரு பொக்கிஷம் தானே? வெறும் பொக்கிஷம் அல்ல, உலகத்துல பெரிய பொக்கிஷம். ஆனா உங்க கலாச்சாரத்துப்படி நீங்க எரிக்கப்படுங்க, உங்களை புதைக்க வேண்டாம். உங்க உலக நாயகங்கிற பட்டம் எடுத்து இல்ல, அது ஜலசமாதி ஆக்கின மன்னனை நீங்க ஒரு கொலகாரனை காட்டினே, இது என்னையா நியாயம்?
என்ன நியாயம் நான் கேட்கிறேன். அதாவது அழிவுல இருந்து காப்பாத்து அப்படின்னு சொன்னா அந்த மண்கலத்தை அந்த குழந்தைங்கிற கதாபாத்திரம் இப்படி கொண்டு போகுது இல்லையா? அப்போ ஒண்ணு அழிக்கப்பட்டா ஒரு ஓட்டை, இன்னொன்னு அழிக்கப்பட்டா இன்னொரு ஓட்டை, மொத்தமா உடைஞ்சிரும். அப்படிங்கிறத காட்டி அந்த மன்னன் கொண்டு ஜலசமாதி பண்ணுங்க, ஜடலத்தை எரிக்காதீங்கன்னு தான் சொன்னான். அல்லாம உயிரோட நமச்சிவாயான்னு சொல்லாம நமோ நாராயணான்னு சொன்ன காரணத்தினால கெட்டி கடல்ல கொண்டு போட்டதை காட்டினிய. ராஜராஜ சோழனே ரங்கம் பண்ண கமலஹாசா, நீ உலக நாயகனா? சொக்கம் பிள்ளை உலக நாயகனா? மன்னிப்பு கேளு. என் தாய்நாடு மீனாட்சி பூமியில நான் ஒரு தவறு பண்ணிட்டேன், அந்த சினிமால நடிச்சேன், தச அவதாரம், 10வது அவதாரம் என்னன்னு எனக்கு தெரியாது, மன்னிப்பு கேளு. ராஜராஜ சோழனே ரங்க மன்னன் தெரிஞ்சுக்கோ. நீ என் தமிழ்நாடு பூமியில நல்லது செய். உங்ககிட்ட கோடி கோடியா இருக்கா, அதெல்லாம் ஒரு ஒரு கூட்டுறவு பேங்க்ல கொண்டு டிபாசிட் பண்ண, அதுக்குள்ள வட்டிய அந்தந்த கிராமத்துக்கு மக்களுக்கு உதவி செய். நீ கோடி கணக்கில் சம்பாத்தியம் பண்ணிருக்க, ஒரு ஒரு கிராமத்தை தத்தெடு, நான் ஒரு 50 கோடியை நான் போடுறேன், அதுக்குள்ள முதல்ல மட்டும் எடுக்கக்கூடாது, வட்டியை எடுத்து எடுத்து நான் செலவு பண்றேன். கஷ்டப்பட்ட பொண்ணுகளை கட்டி கொடு, கஷ்டப்பட்ட பையங்களை படிக்க வை, இப்படி நல்லதே செய். அரசியல், ஆன்மீகம், ஆன்மீகத்தை நீ சினிமால நடிச்சு காட்டுறது சரிதானா? அதாவது அந்த ஒரு பெண், அதாவது உனக்கு மனைவியா நடிச்ச கதாபாத்திரத்துல தாலியை தூக்கி ஒண்ணு எரியுதா, அது ஒரு சிங்கத்து கழுத்துல போய் விழுது. சிங்கம் என்பது சூரியன், சிங்கத்தால ஆபத்து இருக்குன்னு அந்த மன்னங்கிற கதாபாத்திரத்துல ஆதியில உருவாக்கி வச்சிருக்கிற பொக்கிஷத்தை புரிஞ்சுக்கிடாம மன்னன் அப்படின்னு சொன்னா அந்த மன்னன் தான் கடலுக்குள்ள போறான். அந்த கடலுக்குள்ள போட வைக்கிறது அந்த ஆணை. ஆனா ஆணை மேல உட்கார்ந்து இருக்கிறது அந்த கடலுக்குள்ள போற மனுஷன் தான் உனக்கு தெரியல. நமச்சிவாய ஒண்ணுதான், நமோ நாராயணா ஒண்ணுதான், ஆதி யோகி ஒண்ணுதான், ஆதி நம்பி ஒண்ணுதான். நவ திருப்பதி 9, நவ கைலாய 9. ஆனா 10வதா இருக்கிறது கடலு. பாலாஜின்னு தான் எல்லாருக்குமே தெரியும். ஜி ஆனை, பால. முருகன் முக்கடலுக்கு சொந்தக்காரன் முருகன், ஆனை, பால. அதாவது நம்பிங்கிறது ஒண்ணுதான், சொக்கங்கிறது ஒண்ணுதான். பின்ன இஸ்லாம் மதத்துல தெரிஞ்சுக்கிடுங்க, நாங்க நம்பின்னு கூப்பிடுறதா நீங்க நபின்னு கூப்பிடுறீங்க. ஒவ்வொரு மனிதன் எப்படி யோகியோ அதே போல இஸ்லாமில் உள்ளவர்கள் ஒவ்வொருத்தன் நபி தான். அதை தெரியாம மத கலவரம், ஜாதி கலவரம் இதெல்லாம் உருவாக்கி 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 நாட்டை குட்டிச்சோறு ஆக்கினது போதும். இறைவா, நாங்க செய்த தவறுகளுக்கு எங்களுக்கு மன்னிப்பு கொடு, எங்களை அழிச்சிராத சர்வேஸ்வரா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை. இயேசுநாதர் சிலுவையில அறையவே இல்லை, உலகம் தெரிஞ்சுக்கிடுங்க. இயேசுநாதர்னா அகத்தியர் தான். மகாவதார் பாபாஜின்னு சொன்னா ஒன்ன போல ஒரு புத்தரன். அதாவது அறிவு வேலை செய்யும் போது தானா எல்லாம் வரும். நீங்க படிக்காமலே சினிமால நடிக்க வந்துட்டீங்க. ஆனா உங்களுக்கு படிப்பே இல்லை, கம்மி தான். ஆனா எனக்கும் படிப்பு இல்லை, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அப்ப உலக நாயகன் பட்டம் உங்களுக்கு பொருந்துமா, எனக்கு பொருந்துமா? ஏன் திருமூஞ்சி உலகத்துக்கே தெரிகிற மாதிரி வெள்ளையங்கிரியில எங்க ஐயா வல்லநாட்டு ஐயா உருவாக்கி வச்சிருக்கிறாரு.
வல்லநாட்டு ஐயா உருவாக்கி வச்சிருக்கிறாருன்னா வெள்ளையங்கிரி அடிவாரத்துல நவகிரக கொடை உலகத்திலே எங்கேயுமே இல்லை, செய்யவும் முடியாது. நீங்க பில்டிங் பில்டிங்கா கட்டிட்டு போவீங்கன்னா நவகிரக கொடை. சித்தர் அப்படின்னு சொன்னா துரியோதரனுக்கு தோன்றின புத்தரன் கர்ணன். சித்தனும் ஒருவன் தான், புத்தனும் ஒருவன் தான், ஹரிச்சந்திரனும் ஒருவன் தான். அப்ப கோடி சித்தம் வந்தாலும் குருங்கிறவன் ஒருவன் தான். நான் குமர குரு. போன பிறவில காசியில சமாதி, 17 வயசுல விஷம் கொடுத்து கொல்லப்பட்டேன். இந்த வயசு 34 வயசுல திரு அண்ணாமலைக்கு வந்துட்டேன். ஆதி ஆதி சமாதி இருக்கிறது அடி அண்ணாமலையில. உனக்கு தெரியுமா? ரங்கநாதனும் இருக்கிறது ஒண்ணுதான், தில்லை நடராஜனும் இருக்கிறது ஒண்ணுதான். கமலஹாசன் ஐயா, நீங்க நல்ல ஒரு நடிகன் தான். வாழ்க்கையில நடிங்க, ஆன்மீகத்துல நடிக்க வராதீங்க. உங்க வாழ்க்கையில நல்ல மாதிரி நடிங்க.